அரசு பேருந்து ஓட்டுநர்கள் பணியின் போது செல்போன் பயன்படுத்தினால் 15 நாட்கள் சஸ்பெண்ட் செய்யப்படுவார்கள் என்று போக்குவரத்து கழகம் உத்தரவிட்டுள்ளது. தற்போது நாட்டில் நடக்கும் நிகழ்வுகள் எதுவாக இருந்தாலும் சமூக வலைதளத்தில் வீடியோக்கள் பகிரப்படுவது வழக்கமாகிவிட்டது. அந்த வகையில் சமீப காலமாக அரசு பேருந்து ஓட்டுநர்கள் செல்போனை பயன்படுத்திக் கொண்டே பேருந்து ஓட்டும் வீடியோக்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அது மட்டுமின்றி பயணிகளின் பாதுகாப்பு உறுதி செய்ய வேண்டும், அலட்சியமாக இருக்கும் டிரைவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்நிலையில் அரசு பேருந்து ஓட்டுநர்கள் பணியின் போது செல்போன் பயன்படுத்தினால் 15 நாட்கள் சஸ்பெண்ட் செய்யப்படுவார்கள் என்று ஏற்கனவே போக்குவரத்து கழகம் உத்தரவிட்டுள்ளது. தற்போது ஓட்டுநர்கள் பேருந்து ஓட்டும் போது செல்போன் பயன்படுத்தி வரும் வீடியோக்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதனால் இந்த உத்தரவை அனைத்து நோட்டீஸ் போர்டுகளிலும் குறிப்பிடும்படி இன்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மண்டல அதிகாரிகளுக்கு போக்குவரத்து துறை சார்பில் உத்தரவு அனுப்பப்பட்டு ஓட்டுநர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அண்ணல் அம்பேத்கர் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தாழ்வாக பேசியதாக திமுக செயற்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது சட்டப்படி குற்றம். இது தொடர்பாக வழக்கு தொடரப்படும் என்று தமிழக பாஜக துணைத் தலைவர் கரு நாகராஜன் தெரிவித்துள்ளார். மத்திய அமைச்சர் அமித்ஷா பேசியதை திசை திருப்பி அம்பேத்கரை அவர் அவமதித்து விட்டதாக தவறான கருத்தை காங்கிரஸ் திமுக கட்சியினர் நாடு முழுவதும் கொண்டு சென்றுள்ளனர். இதுவரை அம்பேத்கரின் பெருமைகளை காங்கிரஸ் கட்சி சீர்தூக்கி பார்த்ததில்லை. அவரது நூற்றாண்டு விழாவை கூட காங்கிரஸ் ஆட்சியில் நடத்தவில்லை. பாஜக ஆட்சியில்தான் அம்பேத்கருக்கு பாரத் ரத்னா பட்டம் கொடுக்கப்பட்டது. அம்பேத்கரின் எந்த அடையாளத்தையும் காங்கிரஸ் கட்சி உருவாக்கவில்லை. அவர் பிறந்து வாழ்ந்த, தொழில் செய்த இடம், புத்த மதத்திற்கு மாறிய இடம், வெளிநாட்டில் படித்த இடம் ஆகியவற்றை பாஜக அரசுதான் புண்ணிய தலங்களாக மாற்றியுள்ளது. அமித்ஷா பேச்சை திரித்து கூறி அரசியல் பிரச்சாரத்திற்கு பயன்படுத்துகின்றனர். அம்பேத்கர் குறித்து அமித்ஷா தாழ்வாக பேசியதாக திமுக செயற்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். இது சட்டப்படி குற்றம். இது தொடர்பாக வழக்கு தொடரப்படும். ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து பல தலைவர்கள் விளக்கிய பிறகும் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி தெரிவித்த கருத்துக்கு எதிராக தீர்மானம் போடுவது வேடிக்கையான செயல். தமிழகத்தில் விஸ்வகர்மா திட்டத்தில் இணைவதற்கு 8 லட்சம் பேர் பதிவு செய்திருந்தனர். அவர்களின் தொழில் மேம்பாட்டிற்கு தலா 1 லட்சம் ரூபாய் கிடைக்கும் வாய்ப்பை தமிழக அரசு தட்டி பறித்துள்ளது என்றும் கரு நாகராஜன் கூறியுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் யானை தந்தங்களை விற்க முயன்ற 7 பேர் கொண்ட கும்பலை வனத்துறையினர் கைது செய்துள்ளனர். அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டதில் தேன்கனிக்கோட்டை அருகே ஐயூர் முனிராஜ், பழையூர் லிங்கப்பா, பசலிங்கப்பா என 3 பேருக்கு தொடர்பு இருப்பது தெரியவந்தது. அவர்களையும் கைது செய்த போலீசார் பெட்டமுகிலாளம் அருகே உள்ள போப்பனூரைச் சேர்ந்த பசப்பாதான் யானையை கொன்று தந்தத்தை விற்பனை செய்ய கொடுத்துள்ளார். அவர் தற்போது தலைமறைவாகிவிட்டார். அவர் சிக்கிய பிறகே யானை எந்த வனப்பகுதியில் கொல்லப்பட்டது என்பது குறித்து தெரியவரும் என்று வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
திமுக தான் என் எதிரி, ஆயிரம் இருந்தாலும் நடிகர் விஜய் என் தம்பி என்று நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியுள்ளார். திருச்சியில் அவரது கட்சி சார்பில் அண்ணனுடன் 1000 பேர் சந்திப்பு என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்ற சீமான் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது திருப்போரூர் முருகன் கோவில் உண்டியலில் தவறுதலாக விழுந்த பக்தரின் ஐபோனை திருப்பித் தர முடியாது என்று அறநிலையத்துறை கூறுவது எந்த விதத்தில் நியாயம் என்று தெரியவில்லை. ஒருவேளை உண்டியலில் வெடிகுண்டை போட்டிருந்தால் என்ன செய்திருப்பார்? நடிகர் விஜய்க்கும் எனக்கும் 1000 இருந்தாலும் அவர் என் தம்பி, திமுக தான் என் எதிரி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இஸ்லாமியர்களின் ஓட்டுக்களை பெறுவதற்காகவே நாங்கள் பாட்ஷாவுக்கு ஆதரவாக பேசுகிறோம் என்று annamalai கூறுகிறார். அவர் யாருடைய ஓட்டை பெற கோவையில் பேரணி நடத்தினார்? இஸ்லாமியர்கள் ஒருபோதும் எனக்கு ஓட்டு போட்டதில்லை. அவர்கள் ஓட்டு போடுவர் என்பதற்காக நான் அவர்களுக்கு ஆதரவாக பேசவில்லை. எனக்கு உடன் பிறந்தவர்கள் என்ற எண்ணத்திலேயே அவர்களுடன் உறவு பாராட்டுகிறேன். அவர்களுடைய 5 கடமைகளில் 6வது கடமையாக திமுகவுக்கு ஓட்டு போடுவதை தீர்மானமாக வைத்துள்ளனர். அவர்களின் இறை தூதரே வந்து சொன்னால் கூட அவர்கள் திமுகவுக்கு ஓட்டு போடுவதை விடமாட்டார்கள். ஈரோடு இடைத்தேர்தலில் நிச்சயமாக நாங்கள் போட்டியிடுவோம், தனித்து போட்டியிடுவோம். திமுக சார்பில் அங்கு இடைத்தேர்தலில் பணியாற்றக்கூடிய செந்தில் பாலாஜியை பார்த்து நாங்கள் பயப்பட அவர் என்ன ஆரிய படை வீரரா? பணம் கொடுத்தால்தான் திமுகவினர் தேர்தல் வேலை செய்வர். அப்படி இருக்கையில் நாங்கள் ஏன் அவரை பார்த்து பயப்பட வேண்டும் என்றும் சீமான் பேசியுள்ளார். சாத்தனூர் அணை மற்றும் முதலை பண்ணையில் இருந்து பெண்ணையாற்றில் 150க்கும் மேற்பட்ட முதலைகள் வெளியேறியதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. சாத்தனூரில் இருந்து முதலைகள் அதிக அளவில் வெளியேறிய நிலையில் அந்த தகவலை நீர்வளத்துறை மற்றும் வனத்துறையினர் மூடி மறைத்ததாக புகார் எழுந்துள்ளது. இதுகுறித்து விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்களில் பெண்ணையாற்றை ஒட்டிய நீர்நிலைகளுக்கு அருகில் வசிப்பவர்களுக்கு நீர்வளத்துறை மற்றும் வனத்துறை உரிய விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது. மொபைல் போனில் யாரையாவது தொடர்பு கொள்ளும் போது ஆன்லைன் மோசடி குறித்த விழிப்புணர்வு ஆடியோ ஒலிபரப்பப்படுகிறது. அதில் சைபர் குற்றங்கள் தொடர்பாக அழைப்பு வந்தால் யாரும் பயம் கொள்ள தேவையில்லை. இது தொடர்பாக 1930 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாம் என்று அறிவுரை வழங்கப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தலின் போது பொருளாதார கணக்கெடுப்பு தரவுகளை வைத்து வர்க்க ரீதியாக வெறுப்பை பரப்ப முயன்றதாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மீது தொடரப்பட்ட வழக்கில் உத்தரப்பிரதேச நீதிமன்றம் அவர் நேரில் ஆஜராக உத்தரவிட்டுள்ளது.